உருகி உருகி போன
நீ சப்ளை போட்டு.
அழகாக இருக்குதுல்ல.
காசு நல்லா இருந்துச்சு. என்ன காசு வந்துச்சு?
ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம சென்னையில் சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை. அந்த ஹைவே ரோட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மரத்தில் அழகாக லைட் செட்டிங்லாம் பண்ணி சூப்பராக இருந்துச்சு. ஹோட்டல் ஃபுட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஓவரால் பார்த்தீங்கன்னா பசங்க வந்துட்டு நைட் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
பேர் தெரியல.
ஊர் பேர் சுயம்பு சிவ சுப்பிரமணிய சுவாமி ஆலயம்.
ஊருக்கு வந்துட்டோம்,
எங்கே இருக்கா?
ஊருக்கு வந்துட்டோம்.
நாங்கள் வந்துட்டோம். ஆமாம்,
ஹாப்பி பர்த்டே மச்சான்.
மாமா
ஆக்சுவலாக இன்னைக்கு வேலுக்கு வந்துட்டு ஹாப்பி பர்த்டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஹாப்பி பர்த்டே மச்சான்.
அவனோட டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 12 o'clock கரெக்டாக. நம்ம டைம் வந்து 9:30. ஸோ வந்துட்டு சாருக்கும் விஷ் பண்ணியாச்சு நாங்கள். ஹாப்பி பர்த்டேடா தம்பி. ஊருக்கும் நாங்கள் சேஃபாக வந்துட்டோம். மெசேஜ் பண்ணியிருக்கேன், சரியா பாரு. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள், மிஸ் you so மச்டா. நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா இன்னும் ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷத்தில் போயிடுவோம். வில்வாரணி கோவிலில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்துட்டு அப்பாவோட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட வீடு வந்து ஒரு 2 கிலோமீட்டர் அந்த மாதிரி. 2 இருக்குமா? 2 கிலோமீட்டர் இருக்குமா நம்ம வீடு?
எங்க இருந்து இப்போ போகணுமே?
2 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
அரை 500 மீட்டர் கூட இருக்காது.
அவ்வளோதானா? சரி, 500 மீட்டர், 500லாம் இருக்காது, இருக்கும் 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான்.
ஆமா ஆமா.
ஆமாம் ஆமாம். பசங்க செம்ம என்ஜாய்மெண்ட்டோட பண்ணிட்டு வந்தோம்.
போயிட்டு வரா. இங்க பாருங்க.
ஆமாம், அப்படிதான் பேசணும். சச்சந்திரா
தாத்தாவை பார்க்கணும்.
தாத்தா எங்கே இல்லை, நாளைக்கு தான் பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு ரம்யா எங்களோட மாமா பொண்ணு, எங்கள் அப்பாவோட வந்துருக்குது.
மாமா சில்லுன்னு காத்து அடிக்குதுங்கம்மா, சில்லுன்னு காத்து.
எவ்வளோ அழகாக இங்கே பாருங்கள், குட்டி குட்டி. இங்கே வந்து தான் எடுத்தோம், சேத்பட்டில் தான் வந்து எடுத்தோம். அங்கே டி நகரில் எடுக்கலான்னு பார்த்தோம். சரி, அவங்க அப்புறமா தான் கேள்விப்பட்டேன் மேடம் இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மாமாவுக்கும் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தாங்க, அவரையும் பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ எல்லா வேலையும் இங்கே முடிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு. எங்கள் ஊர் வந்துச்சுங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க, அந்த தெருவில் தான் இருக்கும். ரொம்ப ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி. அதோட முக்கியமான இன்னொரு விஷயம்னா எங்கள் அம்மா வந்து இங்கே தான் இருக்கிறாங்க ஒரு வாரமாக. அவங்களையும் போயிட்டு பார்க்கணும். அவங்க செம்ம எக்ஸைட்மெண்ட்டோட இருக்காங்க, பேர பிள்ளைங்களாம் கூப்பிட்டுட்டு வரோம் அப்படின்ட்டு. ஓகே, பாய் சொல்லிடுங்க.
ஜன்னல் திறங்க மாமா, ஜன்னல் திறங்கம்மா. பாய் பாய், குட் நைட்.
Good night.
மாமா இப்பயாச்சும் ஜன்னல் திறங்கம்மா ப்ளீஸ்மா.